Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 26 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அந்த வீடியோவில் பார்க்குற கிணறு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் கூட்டு கிணறு, கூட்டு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. கட் ரோடு தார் ரோடுங்க. தார் ரோடு வந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு சைடு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 10 முத்தூர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுமுங்க. கிணத்துக்கடவு ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 3லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் மேற்க வந்தீங்கன்னா 10 முத்தூர், 10ஆம் நம்பர் முத்தூர்னு சொல்லுவாங்க. அந்த முத்தூர்லேருந்து ரொம்ப ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கர் 26 சென்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 ஏக்கர் ஒரு பயிரும் 1 ஏக்கர் 16 சென்ட்டும் பிரித்து, அதாவது 2 பார்ட்டிகள் வந்து பிரித்து வச்சுக்கிற அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து ஆப்ஷன் இருக்குதுங்க. 2 பேருமே வந்து செப்பரேட்டாக ஃபென்சிங் போட்டு நம்ம வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு 2 பேர் பிரிக்கிற அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் ஆப்ஷன் இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி, நல்லா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம். இந்த 2 ஏக்கர் 26 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் வந்து 26 சென்ட் வந்து உங்களுக்கு வளர்த்தி மரமாகும். 1 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா கன்று மரம் காப்புக்கு வர ஸ்டேஜில் 2 பிரிவாக இருக்குதுங்க. ரெண்டு ரெண்டு பிட்டாக ஜாயினில் இருக்குது. 2 பேரும் பிரித்து வச்சுக்கிற அளவுக்கு ஆப்ஷனில் இருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நாட்டு மரம்ங்க. நல்ல காப்பில் நல்ல வருமானத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா coimbatore ரொம்ப வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கமாக எதிர்பார்ப்பீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக அது சூட் ஆகுங்க. எல்லா மரமே வந்து நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தேவை அப்படின்னா நான் ஒரு ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருங்க. ஃபார்ம் ஹவுஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்த கிணறு வந்து நல்ல ஆழமான கிணறுங்க. அந்த கிணத்துல வந்து நல்லா வேசி கூட தண்ணி வந்து குறையவே இல்லைங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ், பள்ளத்தொட்டி இந்த கிணறு இருக்குது. அதனால நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவுல வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 2 ஏக்கர் 26 சென்ட்டுங்க. இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் வேணாலும் 3 ஏக்கர் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்துருக்குதுங்க. 4 ஏக்கரில் வந்து தனி கிணறு சர்வீஸோடு இருக்குது. உங்களுக்கு எந்த ஏரியாவில் என்ன பட்ஜெட்டுக்கு தேவை அப்படிங்கிறத நீங்கள் கால் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. இந்த லேண்டோரை வந்து பார்த்திங்க அப்படின்னா coimbatore வெளியூரில் இருக்கிறாருங்க. சின்ன தேவை அப்படிங்கிறக்காக சேல் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரங்கள் வந்து அதுவும் கொஞ்சம் இருக்குதுங்க. பின்னும் பிறகு அதுவும் வந்து நல்லா ரேட்டுக்கு சேல் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக வந்து அளவாக பாக்கு மட்டும் வச்சுட்ருக்காங்க. நம்ம தேவை அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பாக்கு போடலாமுங்க. வாழை என்ன கூடு பயிர தேவை எல்லாமே வந்து போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. அருமையான ஏரியாவில் பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள்.